Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, நல்லவனான கர்ணனுக்கு ஏன் இப்படிப்பட்ட வாழ்வு? இதற்கான விடைதான் கர்ணனின் பூர்வ ஜென்ம ரகசியம். அதை பற்றித்தான் நாம் இன்று காணப்போகிறோம்.
This video is sponsored by Buymote E-Shopping Application. நம்ம இந்த அப்ளிகேஷனுக்கு போனால் சில்ட்ரன்ஸ்க்கு, மென்ஸ்க்கு, விமென்ஸ்க்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப் பிளே ஸ்டோரில் அவைலபிள், ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிள். அண்ட் then இதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். தேவைப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
மகாபாரதத்தில் வரும் மாவீரன் கர்ணன் ஒரு பாண்டவ புத்திரன் என்ற ரகசியம் அவன் இறந்த பிறகே உலகம் அறிந்தது. கொடைக்கு பெயர் பெற்ற கர்ணனோ இறப்பதற்கு சில நாட்களின் முன்புதான் அறிந்திருந்தான். அதுவும் கிருஷ்ண பகவானின் லீலையால். மிகவும் நல்லவனான கர்ணனுக்கு ஏன் இப்படிப்பட்ட வாழ்வு? இதற்கு விடைதான் கர்ணனின் பூர்வ ஜென்ம ரகசியம். பூர்வ ஜென்மத்தில் கர்ணன் சகஸ்ர கவசன் என்ற அசுரனாக இருந்தான். தேவர்களை நிர்தாட்சிணியமின்றி தாக்கி வந்தான். பிரம்மதேவன் அவன் பெற்ற வரத்தின்படி அவனுடைய சரீரம் ஆயிரம் சட்டைகளால் போர்த்தப்பட்டிருந்தது. எவரும் அந்த ஆயிரம் சட்டைகளை நீக்காமல் அவனை கொல்லவே முடியாது. அவனை தாக்க விரும்பும் வீரன் பனிரெண்டு வருடங்கள் தவமிருந்துவிட்டு அதன் பின்பு பனிரெண்டு வருடங்கள் அவனுடன் தொடர்ந்து போர் புரிந்தால் ஆயிரம் கவசங்களுக்குள் ஒன்றை அவனால் அறுக்க முடியும். இவ்வாறு இருபத்தி நான்கு வருடங்கள் வீதம் தவமும் போரும் யாகமும் செய்து ஆயிரம் கவசங்களை ஒன்றன் பின் ஒன்றனாக அறுத்தெறிந்தால்தான் சகஸ்ர கவசன் மடிவான். இதை யாரால் தான் சாதிக்க முடியும்? எனவே அவனிடம் இருந்து தேவர்கள் தாங்கொன்னா துயரத்திற்கு ஆளானர். அமரர் மகாவிஷ்ணுவை நாடி அசுர உபாதையை ஒழித்து உதவுமாறு வேண்டினர். விண்ணவர் மீது இரக்கம் கொண்ட மகாவிஷ்ணு அசுரனின் கொடுமையை ஒழித்து அமரவாசிகளுக்கு ஆறுதல் உண்டு பண்ண திருவுளம் கொண்டு நர நாராயணர்களாக அவதரித்தார். சகஸ்ர கவசனை சம்மாரம் செய்வதற்காக அவர்கள் கூட்டு முயற்சி செய்தனர். நான் பனிரெண்டு வருடம் தவம் புரிய நாராயணன் அசுரனுடன் போர் புரிந்து கவசம் ஒன்றை அறுத்து தள்ளினார். இப்படி பல வருடங்கள் விடாமுயற்சி செய்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது கவசங்களை அறுத்து எறிந்தனர். இதற்குள் பிரம்ம பிரளயமே வந்துவிட்டது. எஞ்சி நின்ற ஒரு கவசத்துடன் சகஸ்கர கவசன் சூரியலோகம் போய் சேர்ந்தான். இந்த சகஸ்கர கவசனே அடுத்த ஜென்மத்தில் சூரிய புத்திரனாக கர்ணன் என்ற பெயரில் மீதமுள்ள ஒரே ஒரு கவசத்தோடு பிறப்பெடுத்தான். இந்த கவசமும் அறுபட வேண்டியதே. இந்த காரியத்திற்காக தான் பகவான் மகாவிஷ்ணு நர ரூபத்தில் அர்ஜுனனாகவும் நாராயண அம்சத்தில் கிருஷ்ணனாகவும் ஜனித்தார். பனிரெண்டு ஆண்டுகள் பாண்டவர்கள் வனவாசம் செய்து அந்த நரனுடைய பனிரெண்டு வருட தவமே ஆகும்.
ஒரு கவசத்தை இந்திரன் மூலம் நீக்கிய விஷயம் நாம் எல்லோரும் அறிந்தது. கவசம் நீங்கியதால் அர்ஜுனன் கர்ணனை கொல்ல முடிந்தது. நம்முடைய இந்த ஜென்ம வாழ்க்கை நிகழ்வுக்கு காரணம் தெரியாமல் திகைக்கின்றோம். இவற்றிற்கு எல்லாம் காரணம் பூர்வ ஜென்ம கர்மாக்கள் தான் ஆகும். கர்ணனின் வாழ்க்கை அமைந்த விதம் இந்த உண்மையை நிரூபணமாகிறது. இப்ப சொல்லுங்க வியூவர்ஸ், கர்ணனை கொன்றது கண்ணனின் சதியா அல்லது பூர்வ ஜென்ம கர்மாவா? உங்களோட கமெண்ட்ஸை எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you viewers.